தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. மாசி மாதத்தில் சூரியனுடைய பிரவேசத்தை வைத்து உங்களுக்கான பலன்கள். நம்ம சில மாசத்தெல்லாம் சாதாரணமாக நினச்சிடக்கூடாது. நம்ம வாழ்க்கையில் பெரிய திருப்பங்களை ஏற்படுத்தக்கூடியது தான் ஒவ்வொரு தமிழ் மாதமும். அந்த தமிழ் மாதத்தில் சூரிய பகவான் ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போவார். மாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு இப்போ உள்ளே போகிறார். கும்பராசியில் இந்த சூரிய பகவான் பிரவேசம் செய்கிறதுனால மாசி மாதத்துடைய கால்குலேஷன் எப்படி இருக்க போகுது? இதே கும்பராசியில் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா புதன், சுக்கிரன், ராகு இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அதே மாதிரி நமக்கு சிம்ம ராசியில் கேது இருக்கிறார். அதே போல் மிதுன ராசியில் குரு இருக்கிறார். மீன ராசியில் சனி பகவான் இருக்கிறார். இப்படி இந்த கிரகத்துடைய தன்மைகள்லாம் நமக்கு இருக்குது. அதே மாதிரி மகர ராசியிலே செவ்வாயுடைய பலன் இருக்கிறது. அப்போ இது மாதிரி ராசிகள் வந்து ஒரு இடத்துல சங்கமித்திருக்கிற நேரத்தில் இந்த ராசி மாசி மாதத்தில் நமக்கு எந்த பெரிய லாபத்தை கொடுக்க போகிறார் சுவாமி அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்குரிய பலனை நான் சொல்கிறேன். ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு 6 விஷயத்தை சொல்கிறேன். அதே மாதிரி ஒரு பரிகாரம் நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். அதே மாதிரி ஒரு டிப்ஸும் சொல்கிறேன். இதை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த மாசி மாதம் எந்த ரிஸ்க்கும் நீங்கள் எடுக்காமல் சந்தோஷமாக இருக்கலாம் ஒவ்வொரு ராசிக்காரர்களும். வாழ்த்துக்கள். வாங்க, நல்லதே நடக்கும். மேஷ ராசி. மேஷ ராசியை பொறுத்தவரை இந்த மாதம் பண வரவு சீராக இருக்கும். எதிர்பார்த்த பண வரவுகள் சீராக இருக்கும். தொழிலில் புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறு சிறு கருத்துக்கள் விலகி வேலையில் தரமான முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு ஏற்படும் புருஷன் பொண்டாட்டிக்குள்ள. அதனால் கொஞ்சம் பேச்சை கம்மி பண்ணிக்கிட்டு பிடிக்கலன்னா அந்த இடத்துல ஒதுங்கி போங்க, அதான் நல்லது. இந்த காதல்லையும் திருமணத்திலையும் கொஞ்சம் பொறுமை தேவை. இந்த நேரத்தில் நம்மளுடைய லவ்வர்ஸ் எதிர்பார்க்குற விஷயத்தை உடனே ஏதாவது செய்யணும்னு ஆசைப்பட்டு அவங்கள்ட்டேருந்து ரிப்ளை வரலன்னா உடனே வந்து ஃபீல் பண்ணாதீங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. கல்யாண வாழ்க்கையில் உள்ளவங்களுக்கும் அதே தான். புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே ஏதாவது ஒரு ரிப்ளை வரல, நான் எதிர்பார்க்குற மாதிரி அவங்க செய்யலை அப்படின்னு ஃபீல் பண்ணி சண்டை போட்டுக்காதீங்க. பொறுமை அவசியம். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. தலைவலி வர வாய்ப்பு இருக்குது. அதாவது தலையில் வலி வரக்கூடிய வாய்ப்பு. ஆன்மீக ரீதியான நம்பிக்கையை அதிகப்படுத்துங்க. இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகனை வழிபாடு பண்ணுங்க.
மாசி மாசத்தில் மேஷராசி சிறப்பாக இருப்பீங்க. கோபத்தை இந்த மாதம் கட்டுப்படுத்துனீங்கன்னா நீங்கள் குபேரனாகலாம், நல்லது நடக்கும். ரிஷபராசி. ரிஷபத்தை பொறுத்தவரை இந்த மாதம் சேமிப்பு உயரும், பணவிதத்தில் யோகம் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த இடத்திலிருந்து பண வரவுகள் அமையும். தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நிலைத்தன்மையை எதிர்பார்ப்பவர்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நான் ஒரு ஜாப் நான் நிலையாக எதிர்பார்க்குறேங்க, வேலையை என்னோடய தொழிலை நிலையாக எதிர்பார்க்குறேன்னா அதுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்கும். குடும்ப சந்தோஷம் பெருகும். காதலில் நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். அண்டர்ஸ்டாண்டிங்கோட காதல், நம்மளுடைய அன்பு ஒருத்தவங்கள்ட்ட வெளிப்படுத்தக்கூடியதில் அன்பு நல்ல புரிதலோடு இருக்கும். ஆரோக்கியத்தில் பார்த்தீங்கன்னா கழுத்து சம்பந்தமான வலி, தைராய்டு ப்ராப்ளங்கள், வயிறு சம்பந்தப்பட்ட ப்ராப்ளங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஆன்மீக நாட்டம், மன அமைதிக்காக ஆன்மீகத்தில் இப்போ நாட்டம் ஏற்படக்கூடிய நேரம் ரிஷப ராசிக்கு. ரிஷபராசிக்காரர்கள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஓப்பனாக சொல்லப்போனால் நல்ல விஷயம் ஒன்று சொல்லித்தரேன். தேவையில்லாத செலவுகளை இந்த மாதம் தவிர்க்கிறது சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள். மிதுன ராசி. மிதுன ராசியை பொறுத்தவரை வேலையில் கொஞ்சம் பலு அதிகரிக்கும். வேலை பலு, வேலையில் அழுத்தம். சில பேர் நம்ம மேலே தலையில் சில வேலையை அவங்க வேலையும் சில விஷயங்களை கட்டிடுவாங்க. மறுக்க முடியாது, ஏற்றுக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கூடுதல் பொறுப்பு நடக்கும். இந்த ஸ்பைடர் படத்தில் ஒரு எஸ்ஜே சூர்யா ஒரு கேரக்டரில் நடிச்சிருப்பார். அதே மாதிரி இப்போ சில பேர் உங்களை அப்படி பார்த்து ரசிப்பாங்க. கொஞ்சம் என்ன பண்ணுங்க, வருத்தப்படாதீங்க, இதுவும் கடந்து போகும்னு நம்புங்க. கொஞ்சம் பண வரவுகள் கொஞ்சம் தாமதமாக இருக்கும் எதிர்பார்த்த இடத்துலேருந்து. ஆனால் மாதத்தோட முடிவில் பண வரவுகள் வந்து சேரும். குடும்பத்தில் சில பேசும்போது வார்த்தைகளை முக்கியமாக பேசுங்க, பார்த்து பேசுங்க. ஏதாவது சில்லறையாக வார்த்தையை விட்டுட்டு மனசை கஷ்டப்படுத்திக்காதீங்க. காதல், அன்பு இந்த விஷயத்தில் இருக்கிற குழப்பங்கள்லாம் தீரும். அன்பு அதிகப்படுத்தப்படும், கவலைப்பட வேண்டாம். நரம்பு சம்பந்தமான விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடிக்கடி கொஞ்சம் டயர்ட்னஸ் வரத்துக்கு இந்த மாதத்தில் வாய்ப்பு இருக்குது. அதனால் மிதுனராசிக்காரர்கள் ஆரோக்கியத்தை பலப்படுத்திக்கிங்க. இந்த ஆன்மீக ரீதியாக பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு மந்திரத்தை எடுத்துக்குங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு மந்திரத்தை எடுத்துக்கிட்டு ஜபம் பண்ணுங்க, நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சுதர்சனாய வித்மகே மகாஜ்வாலாய தீமகி தன்னோ சக்கர பிரஜோதிகாதுங்கிற சுதர்சன மந்திரத்தை சொல்ல சொல்ல மிதுனத்துக்கு நல்ல பலன் ஏற்படும். புதன்கிழமை புதன்கிழமை விஷ்ணு சகஸ்ரநாமம் படிங்க. மகாவிஷ்ணு கோயிலுக்கு போய் பெருமாளை தரிசனம் பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. இந்த மாதம் பொறுத்தவரை முக்கியமான விஷயம் என்னென்னா அவசரமாக எந்த முடிவையும் எடுக்காதீங்க, நல்லது நடக்கும்.
கடகராசி. கடகராசியை பொறுத்தவரை தொழிலில் நல்ல மாற்றம் ஏற்படும் சாதகமான மாதம். வருமானத்தை உயர்த்துவதற்காக நல்ல வேலைகள் நடக்கும். உங்களுக்கு ஏதாவது பிஸியான ஒரு விஷயத்தை நடத்திக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பெஸ்ட்டான இந்த மாதமாக இதை மாற்றிக்கலாம். தொழில், வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். கடன் குறைவதற்கு வாய்ப்பு ஏற்படும். கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். யாரையாவது பார்த்து மறைஞ்சி வாழ்ந்திருந்தோம்னா அவங்கள்ட்ட தலை நிமிரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். குடும்பத்தில் நல்ல ஆதரவுகள் ஏற்படும். சண்டை சச்சரவுகள் வராது. மன நிம்மதி ரொம்ப நாள் கழித்து அமையும். உணர்ச்சிகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். காதல், அன்பு இது எல்லாத்துலேயும் கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கிங்க. அதுதான் இந்த கடகத்துக்கு இப்போ தேவை. வயிறு விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. சாப்பாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதீதமாக சாப்பிட வேண்டிய கட்டாயங்கள் ஏற்படும். உடம்பு நீங்கள் வெயிட் லாஸ் பண்ண, வெயிட்டை குறைக்கணும் ஏதாவது முடிவு பண்ணிங்கன்னா அதெல்லாம் வாய்ப்பு இல்லை, வெயிட்டு ஏறும். தியானம் பண்ணுங்க, யோகா பண்ணுங்க. இது ஆன்மீக வழியில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த மாதத்தை பொறுத்தவரை திங்கட்கிழமை திங்கட்கிழமை சிவபூஜை பண்ணுங்க, சிவனை வழிபாடு பண்ணுங்க. திங்கட்கிழமையில் மனசை கொஞ்சம் அமைதியாக வச்சுக்கிங்க. இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. சிம்ம ராசி, புதிய பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, உயர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, நல்ல வாய்ப்புகள்லாம் தொழிலிலும் வேலையிலும் அரசியலிலும் உங்களுக்கு கிடைக்க போகுது. கொஞ்சம் செலவு கொஞ்சம் பெரிய அளவில் தான் வரும். நிறைய செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். கண்ணை மூடிக்கிட்டு தான் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். கணக்கு பார்க்க முடியாது. மரியாதை குடும்பத்தில் உயரும். குடும்ப ரீதியான மரியாதை உயரும். அகம்பாவங்கள்னு சொல்லுவாங்க. இந்த சில பேர் ஈகோ, இந்த காதலில் ஈகோ வரும், மனுஷால சந்திக்கும் போது ஈகோ வரும். அதை கொஞ்சம் பார்த்து கடைபிடிக்கிறது நல்லது. இரத்த அழுத்தம், இதயம், ஹார்ட் சம்மந்தப்பட்ட பெயின், இரத்த அழுத்தம் இது ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. சுகர் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் கவனமாக இருங்க. முழு தெய்வ நம்பிக்கையை வைங்க. கடவுள் இருக்கார், நம்மளை பார்த்துப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையில் சிம்மம் இருந்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சிவ வழிபாடு செய்யுங்க. சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. சிம்மத்திற்கு சிறப்பாக இருக்கும். இந்த மாசத்தை பொறுத்தவரை எல்லாரையும் ரெஸ்பெக்டாக அவங்கள அப்படி அனுசரித்து கொண்டு போங்க. நல்லா இருப்பீங்க, நல்லது நடக்கும். கன்னி ராசி, திட்டமிட்ட காரியங்கள் வெற்றி அடையும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன பிளான் பண்ணியிருக்கீங்களோ இந்த மாதத்தில் வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். தொழிலில் வெற்றி கிடைக்கும், வேலையில் வெற்றி கிடைக்கும், பிறர் மீது வைத்த நம்பிக்கையில் வெற்றி கிடைக்கும். கொஞ்சம் கணக்காக காசு வரும். அப்படின்னா என்ன, தேவைக்கு மட்டும்தான் காசு வரும், எக்ஸஸாக காசு வராது. உடனே ஃபீல் பண்ணாதீங்க, இருக்கிறத வச்சு செலவிடுவோம்.
சின்ன சின்ன கவலை குடும்பத்தில் வரும். குழந்தைங்களை பற்றி கொஞ்சம் கவலை வரும், வியாபாரத்தை பற்றி கொஞ்சம் கவலை வரும். அதனால் வந்து அந்த கவலையெல்லாம் உடனே மாறிடும், பயப்படாதீங்க. இந்த மாதத்தை பொறுத்தவரை காதல், அன்பு, மற்றவங்க மேலே வைக்கக்கூடிய நட்பில் கொஞ்சம் தெளிவு தேவை. யார்கிட்ட பழகுறோம், யார்கிட்ட எதை சொல்கிறோம், இது உண்மையான பழக்கமா அன்பா அப்படின்னு புதுசாக பழகிறவங்கள்ட்ட இருந்தாலும் சரி, பழசாக பழகிறவங்கள்ட்ட இருந்தாலும் சரி, வார்த்தைகளை கொஞ்சம் தெளிவாக பேசுங்க. குடல் சார்ந்த பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் சாப்பாட்டில் ரொம்ப கவனமாக இருங்க. குடல் சார்ந்த ப்ராப்ளங்கள் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் ரொம்ப ஹார்டான சாப்பாடு, சூடான சாப்பாடு, உரப்பான சாப்பாடுகளை தவிர்த்து கொள்வது நல்லது. சேவை மனப்பான்மை, நிறைய ஆன்மீக சேவைகள்லாம் ஆற்றுங்க. பெரிய மனுஷங்களோட, அதாவது முனிவர்கள், இவங்க வழிபாடுகள், சித்தர்கள் வழிபாடுகள்லாம் பண்ணுங்க, நல்லாயிருக்கும். புதன்கிழமை புதன்கிழமை துளசி வழிபாடு பண்ணுங்க. பெருமாளுக்கு துளசி சாத்தி வழிபாடு பண்ணுங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப யோசிக்காதீங்க, மிகப்பெரிய பிளான்லாம் போட வேணாம். சாதாரணமாக மனசை காமாக விடுங்க. கன்னிராசி சிறப்பாக இருப்பீங்க. துளாராசி கூட்டணியின் மூலமாக லாபம் வரும். இது வரைக்கும் தனியாக லாபம் பார்த்துருக்கலாம். இப்போ ஒரு கூட்டணி, ஒருத்தவனை சேர்த்துக்கிறதுனால லாபம், ஒருத்தவன்கிட்ட பேசுறதுனால லாபம். அது தொழிலாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும். அதனால தைரியமாக ஒருத்தவனை கூட்டணியில் வச்சிங்க. ஆனால் அது தற்காலிக கூட்டணிங்கிறத முதல்ல நம்பிக்கைங்க. பணம் சமதளத்தில் இருக்கும், வரும் செலவாகும், வரும் செலவாகும். அப்போ தேவைக்கு பணம் கிடச்சிரும். சில சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் நடக்கும். சுப நிகழ்ச்சிகளை பற்றி பேச்சுகள் ஆரம்பிக்கும். கண்டிப்பாக சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும், அதில் கலந்துப்பீங்க. இன்பமாக இருக்கக்கூடிய நேரம். மனசை புரிஞ்சுப்பாங்க, இனிமையான முடிவுகள் எடுப்பீங்க. காதல் இனிக்கும். சர்க்கரை நோயில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சர்க்கரை சுகர் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. உப்பு சேர்த்துக்கக்கூடிய இடங்களில் பார்த்து சேர்த்துக்குங்க. சால்ட் அண்ட் சுகர் இந்த மாதம் கவனமாக இருக்கணும் ஆரோக்கியத்தில். கலைத்தன்மைகள், ஏதாவது ஆர்ட் டைரக்ஷன் இதெல்லாம் நல்லா இருக்கும். பாட்டு கேட்குறது, டான்ஸ் ஆடுறது, இது மாதிரி விஷயங்கள்ல ஆன்மீகத்தில் நாட்டம். நல்ல சாமி பாட்டை போட்டு கேளுங்க. எங்கேயாவது முக்கியமான ஆன்மீக விஷயங்களில் கலந்துக்குங்க. உங்கள் மனசு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்தவரை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அபிராமி அந்தாதி பாராயணம் பண்ணுங்க. ஒரு அம்பாளை அபிராமியை வழிபாடு பண்ணுங்க. எந்த ஒரு முடிவையும் எடுக்க தாமதிக்காதீங்க. உடனே உடனே முடிவெடுங்க, நல்லா இருப்பீங்க. துலா ராசிக்காரர்கள். விருச்சக ராசி இந்த மாசத்தை பொறுத்தவரை மாசி மாசத்துல மறைமுக ஆதரவு நிறைய கிடைக்கும். தொழிலில், வேலையில் சில பேர் உங்களுக்காக ஹெல்ப் பண்ண காத்திருப்பாங்க. நீங்கள் ரொம்ப டென்ஷனாக, டெரராக, இது என்னடா பண்ணலாம், என்னடா இது இவ்வளோ பலு அதிகமாயிட்டே அப்போல்லாம் யோசிக்கும் போது திடீர்னு யாராவது நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ தொழிலில் நல்ல மறைமுக ஆதரவு லாபம் கொடுக்கும். திடீர் பணவரவு ஏற்படும். எதிர்பாராமல் எவனாவது பணத்தை போட்டுருவான், உங்கள் அக்கௌண்ட்டுக்கு கொடுத்துருவான். அதனால் சொந்தக்காரன், தெரிஞ்சவன், யாரோ ஒருத்தவன் நண்பன் மூலமாக பணம் கிடைக்கும். ராசி சில ரகசியங்கள் உங்கள் குடும்பத்தில் உங்களை பற்றி கொஞ்சம் வெளிப்படும். கொஞ்சம் கவனமாக இருங்க.
ஆமாம், ஆழமான பிணைப்பு, காதல் அரும்பும், நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், நல்ல டீப்பாக ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கும், டீப்பான அன்பு கிடைக்கும். கொஞ்சம் இந்த சிறுநீரக பாதிப்புகள்லாம் வர வாய்ப்பு இருக்குது. அதனால ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. நிறைய மந்திரம் ஜபம் பண்ணுங்க. ஏதாவது ஒரு நல்ல முக்கிய மந்திரம் இந்த மாதத்தில் ஏதாவது ஒரு மந்திரத்தை எடுத்துட்டு காயத்ரி மந்திரம் எடுத்துக்கலாம், இல்லைன்னா முருகனுடைய மந்திரம், இல்லைன்னா மகாவிஷ்ணுடைய மந்திரம், ஏதாவது ஒரு மந்திரத்தை எடுத்துட்டு ஜபம் பண்ணிங்கன்னா சித்தி கிடைக்கும். இந்த மாதத்தை பொறுத்தவரை செவ்வாய்க்கிழமைக்கு சனி பகவானை ஹனுமானையும், அதாவது செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் ஹனுமானை வழிபாடு பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் ஹனுமானை வழிபாடு பண்ணுங்க. சந்தேகத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிறது இந்த மாதம் பெஸ்ட் ஐடியா. வேஸ்ட்டாக சந்தேகப்பட்டு நீங்களே மாட்டிக்காதீங்க விருச்சிக ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்காரர்கள், தனுசு ராசிக்கு இந்த மாசத்துல வெளிநாடு சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் ஏற்படும், வெளியூர் சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் ஏற்படும், நல்ல தகவல்கள் வரும். தொழில் மூலமாக வேலை மூலமாக நல்ல அனுகிரகங்கள், நல்ல நம்மளுடைய டேலண்ட் உயரும், பணம் உயர்வு தரும், நிறைய காசு வர வாய்ப்பு இருக்குது. காசு சம்பாதிக்கிறதுக்கு ஐடியாவும் கிடைக்கும். பயணங்கள் ஏற்படும். குடும்பத்தில் அடிக்கடி பயணங்கள் வெளியில் போக வேண்டிய கட்டாயங்கள்லாம் ஏற்படும். நல்ல செய்தி வரும். காதல் இனிக்கும். ஆமாம், தொடை இடுப்பு சம்மந்தமாக பெயின்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் கால் பகுதி, நரம்பு பகுதி, இடுப்பு பகுதி, தோள்பட்டை இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. குருவுடைய அருள் இருக்குது. அதனால் குரு வழிபாடு அதிகமாக பண்ணுங்கள். யாராவது ஒரு குருமார்களை சந்தித்து அவங்கள்ட்ட பிளெஸ்ஸிங் வாங்கிக்கங்க. இந்த மாதம் வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஒவ்வொரு வியாழக்கிழமை மிஸ் பண்ணாமல் குருவை போய் மீட் பண்ணிடுங்க. உங்கள் சிவாலயத்தில் இருக்கிற குருவை வழிபாடு பண்ணுங்க. நேர்மைதான் உங்களை உயர்த்தும். உண்மையை அதிகமாக பேசி பாருங்க, உயர்ந்து வருவீங்க தனுசு ராசிக்காரர்கள். மகர ராசி. மகர ராசிக்கு இந்த மாதம் பொறுப்புகள் அதிகமாகும். தொழில் சார்ந்த பொறுப்புகள், வேலை சார்ந்த பொறுப்புகள். சில பேர் நம்பி நம்மள்கிட்ட பொறுப்பை ஒப்படைப்பாங்க, அதை காப்பாற்ற வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அதில் நல்லது நடக்கும். பணம் கொஞ்சம் பொறுமையாக வரும், ஆனால் மெதுவாக வளர்ச்சி அடைந்துடும். மாதம் ஆரம்பத்தில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், போக போக எதிர்பார்க்குற பண வரவுகள் வந்து சேர்ந்துடும். பெரிய மனுஷங்களோட ஆதரவுலாம் கிடைக்கும். நல்ல நல்ல நண்பர்கள் வருவாங்க. பெரிய வீட்டில் பெரியவங்கெல்லாம் பிளெஸ்ஸிங் பண்ணுவாங்க. இந்த காதல் சம்பந்தமான விஷயம், அன்பு எதிர்பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் தாமதமாகும். அதனால் இந்த அன்பு சம்பந்தமான விஷயத்தில் இந்த மாதத்தில் எதுவும் எதிர்பார்க்க வேண்டாம். எலும்பு மூட்டு சம்பந்தமான விஷயத்தில் கவனமாக இருக்கணும். வாகனங்களில் போகும்போது கவனமாக இருங்க மகர ராசிக்காரர்கள். விரதம் நல்ல அனுபவத்தை கொடுக்கும். முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் நிறைய நாள் சாப்பிடாம இருங்க. ஏதாவது ஒரு வேளையாவது சாப்பிடாம இருக்கிறது உத்தமத்தை கொடுக்கும். அடிக்கடி விரதங்கள் இருங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை சிவபெருமானையும் விநாயகரையும் வழிபாடு செய்ய மகரத்திற்கு சிறப்பு உண்டாகும். சிவபெருமானையும் விநாயகரையும் சனிக்கிழமையில் வழிபாடு பண்ணுங்க. பொறுமை தாங்க இந்த மாசத்துல உங்களுக்கு வெற்றியை கொடுக்க போது. பொறுமை பெருமையை தரும். கும்பராசி.
கும்பராசியில எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். தொழிலில் புதுமையை கொண்டு வருவீங்க, புதுமையான வெற்றி கிடைக்கும். வேலையில் புதுமையான வெற்றி கிடைக்கும். உங்களை நிறைய பேர் பாராட்டுவாங்க, பரவாயில்லையே இதெல்லாம் செய்கிறீங்க, உங்களை நான் எதிர்பார்க்கலையே அப்படின்னு உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை ஏற்படும். நண்பர்கள் மூலமாக லாபம் கிடைக்கும். பண வரவுகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் உங்கள் மேலே நிறைய எதிர்பார்ப்பு இருக்கும். நீங்கள் அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்வீங்க. ஒரு நட்பு காதலாக மாறப்போகிறது. அதனால் கும்பத்திற்கு காதல் ஆரம்பிக்கக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் கால் கொஞ்சம் கவனமாக இருங்க. கால்களில் கவனமாக இருக்கணும். கால் வலி வர வாய்ப்பு இருக்குது. மக்கள் சேவை, ஆன்மீக சேவை இதெல்லாம் செய்யுங்க. ஒரு குப்பை கிடக்கா அதை எடுத்து போடுங்க. ஒரு கோயில் ஏதாவது விசேஷமாக கலந்துக்கிறீங்களா, அங்கே ஏதாவது ஒரு சின்னதாக கோவில், அதாவது ஆலய பணி ஒன்று செய்யுங்க. இதெல்லாம் பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப சிறப்பை உண்டாக்கும். சனிக்கிழமை மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகள் இவங்களுக்கு உதவி பண்ணுங்க கும்பராசிக்காரர்கள். சனிக்கிழமை தோறும் கொஞ்சம் தனித்துவத்தை நம்புங்க. இந்த மாதத்தில் தனியாக இருங்க. இண்டிவிஜுவலாக ஒரு விஷயத்தை நீங்கள் ஹேண்டில் பண்ணுங்கள். உங்களை பார்த்தா மற்றவங்களுக்கு முன்னாடியிலேருந்து நீங்கள் விலகி இருக்கிற மாதிரி, அதாவது வேறு மாதிரி தெரிகிற மாதிரி, ட்ரெஸ்ஸு சென்ஸாக இருக்கட்டும், அது மாதிரி உங்களை புது பொலிவாக காட்டிக்கிங்க. அதுவே இந்த மாதத்தில் உங்களுடைய பலத்தை அதிகரிக்கும். நல்லது நடக்கும். மீனராசி. மீனராசிக்கு தொழிலில் புதிய படைப்புகளை காட்ட போறீங்க. வேலையில் உங்களுடைய டேலண்ட்டை காட்ட போகிறீங்க. உங்கள் டேலண்ட்டுக்காக நிறைய பேர் காத்து இருக்கிறாங்க மீனராசிக்காரர்களே. செலவு கொஞ்சம் அதிகரிக்கும், கொஞ்சம் பணத்தை நிறைய செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் அன்புக்கு பஞ்சம் இல்லை, நிறைய அன்பு கிடைக்கும். பிள்ளைகள் மூலமாக, குடும்பத்தின் மூலமாக அன்பு, விட்டு போன அன்புலாம் கிடைக்கும். கனவு நிறைவேறும், காதல் நிறைவேறும். பிடிச்ச விஷயங்கள்லாம் கை கொடுக்க போகுது. கொஞ்சம் தூக்கம் குறைவு, அதனால் தூக்கத்துக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க. ஆரோக்கியம் அதனால் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்குது. தூக்க முடியாது, தூங்க முடியாது. பக்தியோட உச்சத்துக்கு போக போகிறீங்க. அதனால் ரொம்ப ஹெவியாக பக்தியெல்லாம் ஈடுபட வேண்டாம். அது உச்சத்துக்கு போகிறங்கிறதுனால ரொம்ப கண்ணு முழிச்செல்லாம் செய்ய வேண்டாம். நிறைய விரதங்கள்லாம் இருக்காதீங்க, கம்மியாக விரதம் இருங்க. மீனராசிக்காரர்களை பொறுத்தவரை புதிய விஷயத்தை படைக்கிறதுக்கு நிறைய யோசிங்க, நல்ல விஷயங்கள் நடக்கும். இந்த மாதத்தை பொறுத்தவரை வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை மிஸ் பண்ணாமல் வியாழக்கிழமை குருவை வழிபாடு பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமியையும் நாராயணரையும் வழிபாடு பண்ணுங்க.
உங்கள் அதிர்ஷ்டத்திற்கான தீர்வு: கல்வி, பதவி, யோகம், தொழில் வளர்ச்சி பெறுக. ஜாதகம், வாஸ்து, திருமண பொருத்தம் பார்க்கவும், பிரசன்னம் கேட்கவும். Positive lion doctor Sivasri Manikanda Sivam. தொடர்பு கொள்ள வேண்டிய Whatsapp எண் 7904137178.